ஓம். அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போகும் தலைப்பு ராசி மண்டலம். இந்த ராசி மண்டலத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்றதை நாம் பார்ப்போம். சூரியனை மையமாக கொண்டு கிரகங்கள் சு நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்து கொண்டிருக்கிறதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ராசி மண்டலத்தை நம்ம எடுக்கும்போது பூமியை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் சுற்றுவது போல் ஒரு கற்பனையை நம்ம செய்துப்போம். கிட்டத்தட்ட இது இப்படி தான் உருவாக்கியிருக்காங்க. பழைய நூலான பராசரா ஓரையில் நாம் எந்த கிரகத்தில் வசிக்கின்றோமோ அந்த கிரகத்தை மையமாக கொண்டு மற்ற கிரகங்கள் அதை வட்டப்பாதையில் இயங்குவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பராசர ஓரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பூமியிலிருந்து நாம் பா பார்த்தோமேலானால் வான்பரப்பில் சூரியன், அடுத்து பூமியினுடைய துணை கிரகமான சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி இவைகள் மட்டுமே கிரகங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சூரியனும் சந்திரனும் பூமியின் உயிரினங்கள் மீது அதிக ஆதிக்கம் செலுத்துவதால் சூரியனாலும் சந்திரனாலும் கால மாற்றங்கள், உயர்வு தாழ்வு ஏற்படுவதால் அதை ஒரு கிரகம் என்ற அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உண்மையில் சூரியன் ஒரு நட்சத்திரம். சூரியனை மையமாக வைத்து கிரகங்கள் சுற்றும் பொழுது சூரியனை நட்சத்திரமாகவும், பூமியை மையமாக வைத்து பார்க்கும்போது சூரியனை கிரகமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது இங்கே ஒரு வட்டப்பாதை இயங்குகிறது. ஒரு வட்டம் என்றால் முந்நூற்றி அறுபது பாகை என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த முந்நூற்றி அறுபது பாகையை பன்னெண்டு பகுதியாக பிரித்துள்ளார்கள். இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் முப்பது பாகை கொண்டது ஒரு ராசி எனப்படும். இந்த விதத்தில் நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நமக்கு பன்னெண்டு ராசி இருக்குது. இந்த பன்னெண்டு ராசியும் சேர்ந்தது ஒரு ராசி மண்டலம் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. பழைய ஜோதிட புத்தகத்திலேயோ இல்லை ஜாதக கட்டத்துலேயோ இந்த பிறந்த குழந்தைகளுக்கு எழுத இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குண்டலினி சார்ட்டு அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வட்டமாக தான் அமைச்சிருப்பாங்க. நம்மளுடைய வசதிக்காக தான் இப்போது சதுரமாக வச்சுருக்காங்க. அது உண்மையிலேயே அது வட்டம். நம்மளுடைய சௌகரியத்துக்காக தான் அதை வட்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
நம்ம அடுத்த வகுப்பில் இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ராசி என்றும் அந்த ராசிக்கு என்னென்ன பெயர்கள் வைத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். முப்பது பாகை கொண்டது ஒரு ராசி. இந்த முப்பது பாகை கொண்ட பன்னெண்டு சம பாகங்கள் ஒன்று சேர்வது ராசி மண்டலம் என்று அழைக்கப்படும். அடுத்த வகுப்பில் எத்தனை ராசிகள் உள்ளது என்றும் அந்த ராசிகளின் பெயர்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.